Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. ஒரு எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. மொத்த ஏரியா எழுபது சென்ட்டுங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அதனால வந்து செடிகள்லாம் முளைச்சிருக்குதுங்க. நீங்கள் அந்த பூமியை வந்து நீங்கள் டிராக்டர் வச்சு உழவு ஓட்டுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இதே இந்த மாதிரி மண் அருமையான செம்மண் பூமி தான் அந்த பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுங்காட்டி சும்மா இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறாங்க. எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு பார்த்து மேற்கு பார்த்தும் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குது. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் நூற்றி எழுபது அடி வருதுங்க எழுபது சென்ட்டுக்கு. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வாங்கி ஒரு ஃபார்ம் பண்ணணுன்னா அவங்களுக்குலாம் நல்ல ப்ரா யூஸ்ஃபுல்லுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டு சேர்ந்து நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. பக்கத்தில் இல்லை இந்த பூமியை சுற்றி ஒரு சைடு திருப்பூர்கார் கோயம்புத்தூர்காரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கி போட்டுருக்குறாங்க. நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.